தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை தேமுதிக புறக்கணிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொகுதியை புறக்கணிப்பதாக தேமுதிக தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிமுகவை தொடர்ந்து தேமுதிகவும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜனநாயக முறையில் தேர்தல் நடைபெறாது என்பதால் இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக தேமுதிக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதனை முக்கிய செய்தியாக தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி, ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக தேமுதிக அறிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவா, கூடுதல் விவரங்கள்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலை தேமுதிக புறக்கணிக்க தற்போது முடிவு செய்து அதற்கான அறிவிப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் அங்கம் வகித்திருக்கக்கூடிய அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் அதிமுக ஏற்கனவே இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய நிலையில தற்போது தேமுதிகவும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது என்று அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தற்போது அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில், இதுவரை தமிழக தேர்தலில் நடக்காத ஒரு தேர்தலாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஆடுகளை மந்தையில் அடைத்து வைத்தது போல் மக்களை அடைத்து வைத்து ஜனநாயக விரோத தேர்தலை திமுக நடத்தி வெற்றி பெற்றதாக அவர்களே அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கடந்த முறை நடைபெற்ற தேர்தல் தொடர்பாக ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே அதே பணி அதே பாணிதான் இந்த இடைத்தேர்தலிலும் மீண்டும் நடக்கும் என்ற ஒரு நிலையில இந்த இடைத்தேர்தல் தான் மீண்டும் நடக்கப் போகிறது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த், ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை தேமுதிக புறக்கணிக்கிறது என்ற ஒரு அறிவிப்பை தற்போது பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே அதிமுகவும் புறக்கணித்திருக்கக்கூடிய நிலையில அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிகவும் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கக்கூடிய நிலையில தற்போது வரை திமுக மட்டுமே இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாகி அந்த கட்சி சார்பாக வேட்பாளர் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதான கட்சியான அதிமுக அதிமுக என கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக ஆகிய இந்த இரண்டு கட்சிகளும் இந்த தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்திருப்பது தற்போதைய அண்மை செய்தியாக பார்க்கப்படுகின்றது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவா.